திருச்சிற்றம்பலம். போகிற வழிக்கு புண்ணியத்தில் கொங்கு நாட்டு பாடல் பெற்ற தேவார திருத்தலங்கள் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு தலவரிசையில் நான்காவது திருத்தலமான அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவில் திருச்செங்கோடு. இந்த திருத்தலம் பற்றின தகவலை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். திருச்செங்கோடு இந்த தலம் கொங்கு நாட்டு பாடல் பெற்ற தலங்கள் ஏழில் ஒன்றாக இருக்குது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் இப்படி முச்சிறப்புகளாலும் பெருமை உடையது இந்த திருத்தலம். நல்லதொரு வரலாறும் நயன்மிகு புராணங்களும் கொண்டதா அம்மையும் அப்பனும் கலந்ததொரு திருவுருவில் அம்மையப்பனாய் இறைவன் இந்த திருத்தலத்தில் எழுந்தருளி நிற்கும் சிறப்பு வேறு தலத்துக்கு இல்லாத ஒரு தனி சிறப்பாக இருக்கும். தேவாரம், திருவாசகம், பெரிய புராணம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் இப்படி எண்ணற்ற திருநூல்களில் இந்த திருக்கோவில் போற்றப்படுகிறது. கொங்கு நாடு இருபத்தி நான்கு உட்பிரிவு நாடுகளை கொண்டதா இருந்து வந்ததாம். இவைகளோட இன்னும் சில நாட்டு பிரிவுகளை கூட்டியும் சொல்லப்படுவதும் நாம் அறியப்பட செய்தியாக இருக்கு. இந்த நாட்டு பிரிவுகளுக்குள்ள பூந்துறை நாடு அப்படிங்கிறது இப்பொழுது ஈரோடு மாவட்டத்தோட தலையிடமா திகழும் ஈரோடு நகர் உள்ளிட்ட காவிரியாற்றோட இரு மருங்கையும் கொண்ட அமைப்பு உடையதா விளங்குகிறது. காவிரியோட மேற்கே உள்ள பகுதி மேல்கரை பூந்துறை நாடு அப்படின்னும், கிழக்கே உள்ள பகுதி கீழ்கரை பூந்துறை நாடுன்னு அழைக்கப்படுகிறது. கீழ்கரை பூந்துறை நாட்டுடைய நடுநாயகமாக திகழ்வதே திருக்கொடிமாட செங்குன்றூர் அப்படின்னு அழைக்கப்படுகிற இந்த திருச்செங்கோடு ஆகும். கொண்டல் நெடும் புரிசை கொடிமாட செங்குன்றூர் இப்படி சேக்கிழார் பெருமானால் மனமகிழ்ந்து பாடப்பட்ட இந்த ஊர் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட வரலாற்று சிறப்பு உடையதாய் இருந்து வருவதை நாம் அறிகிறோம். நாகாசலம், பனிமலை, கோதைமலை, அரவகிரி, வாயுமலை, கொங்குமலை, நாககிரி, வந்திமலை, சித்தர்மலை, சோணகிரி, பிரம்மகிரி, தந்தகிரி இப்படி பல பெயர்களையும் உடையதாக இந்த ஊர் போற்றப்படுகிறது. இப்பொழுது இந்த ஊர் நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு வட்டத்தோட தலையிடமாக ஈரோடு நகரிலிருந்து கிழக்கே சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. வடக்கே சங்ககிரியும், மேற்கே ஈரோடும், தெற்கே பரமத்தி வேலூரும், கிழக்கே நாமக்கல்லும் இந்த நகரை சுற்றி அருகமைந்த குறிப்பிடத்தக்க நகரங்களாக இருக்கு. பண்டை தொன்மையும் வரலாற்று சிறப்பும் வாய்ந்த இந்த திருமலையின் மீது அர்த்தநாரீஸ்வரர் உமையொரு பாகனாக வீற்றிருக்கிறார். செங்கோட்டு வேலவன், ஆதிகேசவ பெருமாள் இப்படி மும்மூர்த்திகளை இந்த திருத்தலத்தில் நம்ம தரிசனம் செய்யலாம்.